ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த சாம்பியன் ட்ராஃபியில் வந்து எந்த டீம் வந்து ஃபைனல் வந்து போவாங்க, எந்த அணி வந்து ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தமிழக வீரரான அஸ்வின் பார்த்தீங்கன்னா அவருடைய ப்ரிடிக்ஷன் வந்து சொல்லியிருக்காரு. சாம்பியன்ஸ் ட்ராஃபி வந்து நெருங்கிட்டு இருக்குங்க. பிப்ரவரி 19ஆம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதில் நம்ம இந்திய அணிக்கான போட்டிகள் அப்படின்னு பார்த்தோம்னா பிப்ரவரி 20ஆம் தேதி தான் இந்தியாவுக்கான போட்டி வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்தியா பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி 20ஆம் தேதி வந்து பங்களாதேஷ் எதிர்த்து வந்து ஆடுறாங்க. முதல் கேம் வந்து பங்களாதேஷ் கூட தான். ரெண்டாவது கேம் தான் வந்து முக்கியமான ஒரு போட்டி, பாகிஸ்தான் கூட வந்து ஆடுறாங்க பிப்ரவரி 23ஆம் தேதி. மார்ச் 2ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நியூசிலாந்துக்கு அகேன்ஸ்டாக வந்து இந்தியா வந்து ஆட போகிறாங்க. லீக் சுற்றுல அந்த 3 போட்டி வந்து நடக்க போகுது. இந்தியா 3ல 3மே ஜெயிக்கணும். அப்படி இல்லைன்னா 2 ஜெயிச்சா கூட ஈஸியாக நம்ம வந்து அடுத்த சுற்றுக்கு வந்து போயிடலாம். அந்த மாதிரி சூழலில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஆஸ்திரேலிய அணி ஜெயிப்பதற்கான வாய்ப்பு வந்து கம்மி தான் அப்படிங்கிற மாதிரி அஸ்வின் வந்து சொல்லியிருக்காரு. ஜென்ரலாகவே இந்த மாதிரி உலகக்கோப்பை தொடர், சாம்பியன்ஸ் ட்ராஃபி பெரிய ஒரு தொடர், நாக் அவுட் கேம் அப்படின்னாலே ஆஸ்திரேலிய வீரர்கள் தான் வந்து ரொம்ப பயங்கரமாக வந்து ஆடுவாங்க. அவங்க தான் நிறையா ஐசிசி ட்ராஃபி வந்து வச்சிருக்காங்க. எல்லா cricket அணிகளை விட ஆஸ்திரேலியா கிட்ட தான் அதிக வேர்ல்டு கப் வந்து இருக்குது. அதே மாதிரி அஸ்வின் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு இந்த 5 ஸ்பின்னர்ஸ் வந்து தேவைதானா, துபாய் பிச்சில் பெருசாக வந்து டேர்னே ஆகாது, அப்படி இருக்கிறப்ப ஏன் 5 பேர் வந்து செலக்ட் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பியிருக்காரு. ஏன்னா இப்போதைக்கு இந்திய அணியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரவுண்டரே 3 ஸ்பின்னர்ஸ் வந்து இருக்காங்க. இப்போ நம்ம வேகப்பந்து வீசக்கூடிய ஆல்ரவுண்டர்னு பார்த்தோம்னா நமக்கு பாண்டியா மட்டும்தான் இருக்காரு. பட் ஸ்பின் போடக்கூடிய ஆல்ரவுண்டர் அப்படின்னு பார்க்குறப்ப ஜடேஜா இருக்காரு, அக்சர் பட்டேல் இருக்காரு, வாஷிங்டன் சுந்தர் இருக்காரு, அடுத்து வருண் சக்கரவர்த்தி, குல்தீப் யாதவ் வந்து இருக்காங்க. இப்போ இதில் வந்து வருண் சக்கரவர்த்தி, குல்தீப் யாதவ் பொறுத்த வரைக்கும் முழு நேரம் ஸ்பின்னர்ஸ். ஆல்ரவுண்டர்னு பார்க்குறப்ப 3 பிளேயர்ஸ் வந்து இருக்காங்க. ஸோ 5 பிளேயர் வந்து எதுக்கு தேவையில்லாத விஷயம் வந்து 4 பிளேயர் வரைக்கும் வந்து வச்சுக்கலாம். ஒரு பிளேயர் வந்து வேகப்பந்து வீசக்கூடிய ஒரு ஆல்ரவுண்டர் வந்து கூட்டிகிட்டு போயிருந்தா இன்னுமே வந்து பெட்டராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் அஸ்வின் வந்து சொல்லியிருந்தாரு. இப்போ பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா அணிக்கு வந்து வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அதற்கான ரீசன் என்ன அப்படின்னு பார்க்குறப்ப ஆஸ்திரேலியா அணியில் வந்து முக்கியமான பிளேயர்ஸ் வந்து விலகிட்டாங்க. அது அந்த அணிக்கு வந்து பெரிய ஒரு பின்னடைவாக வந்து பார்க்கப்படுது. ஏன்னா வந்து பேட் கமின்ஸ் தான் ரீசெண்ட் டைமில் வந்து ஆஸ்திரேலியா அணிக்கு பல ட்ராஃபி வாங்கி கொடுத்துட்டு இருந்தார். அவர் விலகிட்டார். ஹெசல்வுட்டும் காயம் காரணமாக வந்து விலகிட்டார். மிச்சல் மார்ஷ் வந்து முன்னாடியே அவர் வந்து விலகிட்டார். மார்கஸ் ஸ்டாய்னிஸ் வந்து சர்வதேச cricket லேருந்து ரிட்டையர் ஆகிட்டார். அப்போ இந்த மாதிரி கடைசி நேரத்தில் முக்கியமான பிளேயர்ஸ் எல்லாருமே வந்து விலகிட்டாங்க. இன்னொரு புறம் அஸ்வின் என்ன சொல்கிறாருன்னா இப்போதைக்கு வந்து ஸ்டீவன் ஸ்மித்தும் வந்து ஃபார்மில் கிடையாது. ஸ்மித்துக்கு வந்து கேப்டன்சி எக்ஸ்பீரியன்ஸும் பெருசாக கிடையாது. இதுக்கு முன்னாடி அவர் கேப்டனாக இருந்தப்பெல்லாம் வந்து நிறைய சொதப்பல்கள் தான் வந்து நடந்திருக்கு. அதனால இந்த முறை வந்து ஆஸ்திரேலியா ஜெயிப்பதற்கான வாய்ப்பு வந்து இல்லை அப்படிங்கிற மாதிரி அஸ்வின் வந்து சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இப்போ இந்த ஃபைனல் வரக்கூடிய அணிகள் எந்த அணி அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியா, நியூசிலாந்து இந்த 2 அணிகளும் வந்து ஃபைனல் வருவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. 2 டீமும் வந்து பலம் வாய்ந்த டீமாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா இப்போ இந்திய போட்டிகள் எல்லாமே துபாய் கிரவுண்டில் தான் வந்து நடக்க போகுது. துபாய் பிச் அப்படிங்கிறது இந்திய வீரர்களுக்கு புதுசு கிடையாது. ஐபிஎல்ல வந்து விளையாண்டு பழக்கப்பட்ட மைதானம் தான். மைதானம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் துபாய் பிச் வந்து இருக்கும். இந்தியாவில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் துபாயில் வந்து இருக்கும். அதனால வந்து துபாய் கிரவுண்ட் அப்படிங்கிறது இந்தியாவுக்கு வந்து ஃபேவராக தான் வந்திருக்கும். அதனால் இந்தியா வந்து நிச்சயமாக வந்து சிறப்பாக தான் வந்து செயல்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி அஸ்வின் சொல்லியிருக்காரு. இப்போ இந்தியா ஃபைனல் வராங்க அப்படின்னா எதிர்த்து வரக்கூடிய இன்னொரு அணி வந்து எது, எந்த அணிக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அதற்கு வந்து நியூசிலாந்து வந்து சொல்லியிருக்காரு. ரீசன் என்ன அப்படின்னா நியூசிலாந்து அணியில் வந்து சிறப்பான பவுலிங் அட்டாக் வந்து இருக்குன்னு அஸ்வின் சொல்லியிருக்காரு. இப்போ இந்திய பிச்சர்ஸ் மாதிரி தான் பாகிஸ்தான்லேயே வந்து நமக்கு வந்து பிச்சர்ஸ் வந்து இருக்க போகுது. அப்போ வந்து நியூசிலாந்து அணியில் பார்த்தீங்கன்னா சாந்தனர் வந்து கேப்டனாக இருக்காரு, அவரும் பவுலிங் அட்டாக் வந்து கொடுப்பாரு. மைக்கேல் பிராஸ்வெல் வந்து இருக்காரு, கிளென் பிலிப்ஸ் வந்து இருக்காரு. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸான ஒரு ஸ்பின்னர்ஸ். அதனால வந்து நியூசிலாந்தும் இந்தியாவும் ஃபைனல் மோதுவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அஸ்வின் வந்து சொல்லியிருக்காரு. நன்றி.